ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சேப்பக்கிழங்கு வச்சு குருமா செய்ய போகிறோம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு புளி வானங்க. வெந்தயக்கீரை வச்சு டேஸ்டியான குருமா எப்படி செய்கிறது ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயே பார்க்கலாமா? இந்த வெந்தயக்கீரை கசப்பாக இருக்கும். அதுக்காக எந்த ஸ்டெப்பில் வச்சு நம்ம இன்றைக்கி குக் பண்ணால் வெந்தயக்கீரை டேஸ்டியாக வரும். கீரை மட்டும் டேஸ்ட்டு போதுமா? நம்ம குழம்பு டேஸ்ட்டு கூட வேறு லெவலில் இருக்கும். பார்க்கலாமா இந்த சிம்பிளான மெத்தட்லே டேஸ்டியாக குருமா? ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல நம்ம இன்றைக்கி ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை ரஃப்லி கட் பண்ணி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட் வானுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ரஃப்பாக இருக்கட்டும். அரைச்சிட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி செகண்ட் டைம் போட்டு சும்மா ஒரே ஒரு அடி போதுங்க. இது சேப்பக்கிழங்கு நல்லா உப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு சைடில் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல எண்ணெய் போடலாம். இது எள்ளெண்ணெய். இந்த எண்ணெய் டேஸ்ட்டு நம்ம குருமாலே அதிகமாக டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக எள்ளு எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். வெங்காயம் பேஸ்ட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சோம். கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த டைம் அடுப்பு மீடியம் வச்சுக்கோங்க. கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் உரல்லே ஃப்ரெஷ்ஷாக க்ரஷ் பண்ணி போட்டேன். வாசனை சூப்பராக இருக்கும். அதுக்காக ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு யூஸ் பண்ணுங்கள். 4-5 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ சில மசாலா சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே சேப்பக்கிழங்கு வளவளப்பாக இருக்கும். அதுக்காக இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு spoon red chilli powder, half spoon மஞ்சள் தூள். இது Maggi masala. This product is not sponsor by Maggi. கண்டிப்பாக நீங்கள் மேகி மசாலா சும்மா ஹாஃப் பேக்கெட் போடுங்க. 5 ரூபா அது. ஹாஃப் பேக்கெட் போட்டு இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைம் வெந்தயக்கீரை போடுங்க. கசப்பு இல்லாத இருக்கும். இந்த டைம் போட்டோன்னா நம்ம வெந்தயக்கீரை போட்ட மாதிரி இருக்கும், ஆனால் கசப்பு எதுவுமே இருக்காது. கூடவே சேப்பக்கிழங்கு, உப்பு, கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது அரை கிலோ சேப்பக்கிழங்கு. எல்லா மசாலா சேப்பக்கிழங்கு வெந்தயக்கீரையிலே நல்லா மிக்ஸ் ஆகணும். சும்மா 5 நிமிஷத்துக்கு இதே மாதிரி தண்ணி இல்லாத ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு கப் போடுங்க. கிளாஸில் பார்த்தோன்னா அரை கிளாஸ் இருக்கும் பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியிலே வெந்தயக்கீரை, சேப்பக்கிழங்கு நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்கு வந்தால் நம்ம மசாலா கிரைண்ட் பண்ணி வச்சோம் இல்லை, மூணே மூணு பீஸு தேங்காய், கால் கிலோ தக்காளி, இது கிரைண்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஹாஃப் கிளாஸ் தண்ணி ஜாரில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். நம்ம சேப்பக்கிழங்கு குழம்பு குக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. கரண்டியில் மசாலா கீரை இருக்குது. கொஞ்சம் தண்ணி போட்டு லிட் க்ளோஸ் பண்ணிடுங்க.
ரெண்டு விசில் வந்தால் போதுங்க, கரெக்டாக நம்ம சேப்பக்கிழங்கு குக் ஆகிட்டு இருக்கும். ஆஃப்டர் டூ விசில் பாருங்கள், சூட சூடான சேப்பக்கிழங்கு குருமா ரெடியாக இருக்குது. இந்த குருமாலே வெந்தயக்கீரை கசப்பு எதுவுமே இருக்காது. நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணலாம். சிம்பிளான மசாலா போட்டு சூப்பரான லஞ்சுக்கு ஒயிட் ரைஸ் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம தமிழ் சமையலில் இந்த சிம்பிளான மெத்தடில் ரெசிபீஸ் கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் தமிழ் சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் கிளிக் பண்ணுங்கள்.